நம்ம தமிழ்நாட்டில் ஒரு நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஐடிஐ படிச்சவங்க, டுவெல்த்து படிச்சவங்க, டிகிரி படிச்சவங்கள வேலைக்கு எடுக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு பதினைந்தாயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் நாற்பதனாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்திலான வேலை வாய்ப்புகளை கொடுக்கறதுக்கும் தயாரா இருக்காங்க. சில பதவிகள்ல பல்வேறு எண்ணிக்கைகள். இந்த நிறுவனத்தோட பேர் பார்த்தீங்கன்னா NANGOORAM AV ACCESSORIES அப்படின்றது தான் இந்த நிறுவனத்தோட பேர். இந்த நிறுவனம் ஏவி அக்சசரிஸ் அப்படின்றதையும் டிவி மவுண்டிங் ஃபேப்ரிகேஷன்ஸையும் பண்ணக்கூடிய நிறுவனமா இருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் தமிழ்நாட்டில் சென்னையிலிருந்து இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நிறுவனமா இருக்காங்க, ஒரு மேனுஃபேக்சரிங் செக்டார்ல. இந்த நிறுவனத்தோட ஹெச்ஆர்ஏ இந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல்களை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொண்டு போய் சேருங்க. எங்க நிறுவனத்துக்கு வேலை தேடி வர்றவங்களுக்கு நாங்க வேலையை நேரடியாக கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தோட ஹெச்ஆர் என்னென்ன மாதிரியான தகவல்களை வேலைவாய்ப்பு தகவல்களா கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத ஒன் பை ஒன்னா பார்ப்போம். ரெண்டு கேட்டகரியில கொடுத்துருக்காங்க. ஒன்னு ஃபேப்ரிகேட்டர் ரிகார்டிங், ரெண்டு ஆஃபீஸ் கேட்டகரியில கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிகேட்டர் கேட்டகரியில வெல்டர், ஃபிட்டர் ரெண்டு பேரையும் ரெக்ரூட் பண்றாங்க. ஆஃபீஸ் கேட்டகரியில ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை ரெக்ரூட் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. வெல்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபதுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள இருக்கணும். குறைந்தபட்சம் பதினேழாயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம் நாற்பதனாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்திலான வேலை வாய்ப்புகள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆண்களுக்கான வேலை வாய்ப்பு தமிழ்நாட்டில் சென்னையில் ஃபிட்டருக்கு. இதை பொறுத்த வரைக்கும் ஐடிஐ படிச்சிருக்கலாம், இல்லை டுவெல்த்து கூட படிச்சிருக்கலாம். அவங்களுக்கு ஃபிட்டிங் நாலேஜ் இருக்கணும் அப்படின்றத எதிர்பார்க்குறாங்க. வெல்டருக்கு ஐடிஐ டுவெல்த்தோ முடிச்சிருக்கலாம். இதுக்கும் பார்த்தீங்கன்னா இருபதுல இருந்து நாற்பது நாற்பது வரைக்கும் வயது. சம்பளம் அப்படின்றது ஃபிட்டர் போஸ்ட்டுக்கு பதினெட்டாயிரம் ரூபாயிலிருந்து நாற்பதனாயிரம் ரூபாய் வரைக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவும் சென்னையில தான் வேலை வாய்ப்புகள். மூன்றாவது ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்படின்ற போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ரிலேட்டடான ஒர்க் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டுவெல்த்தோ இல்லை டிகிரியோ படிச்சிருக்கீங்கன்னா அப்ளை பண்ணலாம். இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் பதினைந்தாயிரம் ரூபாயிலிருந்து இருபதனாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் வழங்கப்படும். இந்த எல்லா போஸ்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா ஃபிட்டர் ஆகட்டும், வெல்டர் ஆகட்டும், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஆகட்டும், எல்லாத்துக்குமே ஃப்ரெஷர்ஸ்க்கு எலிஜிபிலிட்டி கிடையாது. குறைந்தபட்சம் ரெண்டு ஆண்டுல இருந்து அதிகபட்சம் ஏழு ஆண்டுகள் வரைக்கும் அனுபவம் இருக்கணும் அப்படின்றத தான் எதிர்பார்க்கறாங்க. இந்த மூணு போஸ்ட்டுமே ஆண்களுக்கான வேலை வாய்ப்பு அப்படின்றதையுமே கொடுத்துருக்காங்க. இந்த வேலை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் இந்த கம்பெனிக்கு போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வேலையை போய் பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கம்பெனியோட ஹெச்ஆரோட தொடர்பு எண், மெயில் ஐடி ரெண்டுத்தையுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ஸ்ல கொடுத்துருக்கேன். தொடர்பு கொண்டு பேசுங்க. வள்ளலார் வேலைவாய்ப்பு சேவைகளோட யூடியூப் சேனல்ல நீங்க வேலைவாய்ப்பு தகவல்கள் வெளியிட்டு இருந்தீங்க சார், அந்த பார்த்துட்டு தான் நாங்கள் கால் பண்றோம். எப்போ இன்டர்வியூக்கு வரணும், என்ன டாக்குமெண்ட்ஸோட வரணும் அப்படின்னு எதிர்பார்த்து சொன்னீங்க கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட டேட் அண்ட் டைம் சொல்லுவாங்க. ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸோட இன்டர்வியூக்கு போவாங்க. இன்டர்வியூ நல்லபடியாக முடிங்க. திருப்பி வரும்போது வேலை வாய்ப்போட வாங்க. எப்பயுமே வேலைக்காக யாருக்கும் எந்த இடத்துலையுமே ஒரு ரூபா கூட கொடுக்காதீங்க. நம்ம ஒரு எம்ப்ளாய்மெண்ட் சோஷியல் சர்வீஸ் என்ஜிஓவாக இருந்து தான் இந்த வேலைவாய்ப்பு தகவல்களை பதிவு பண்றோம். தொடர்ந்து பதிவு செய்வோம். அனைவருக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வரை. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். All the best.